கோவில்கள்லாம் நிறைஞ்சிருக்கிற இந்த மேச்சேரியில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. ஆமாங்க, அப்படிதான் சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அமைதியா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீ கிளம்புன.
மகனா இருந்த நானே இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா கல்யாணம் பண்ணவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
நீ எங்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிற. நானே கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து அதை பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். உடனே ஒரே நிமிஷத்துல அதை உடைக்கிறதுக்கு குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் தான் அழகாக்குறாரு விநாயகர். அப்படியே தம்பி
நல்லா பையன் வளர்த்து வளர்த்தி வச்சுக்கிறா பாரு நாதேர்னு ஒன்று சொத்து குப்பை உரம் போட்டு.
போதும் சாமி, எந்திரிங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலே நேரமாக எழுந்து குளிச்சு ரெடி ஆகியாச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு தைப்பூசம் இல்லைங்களா, அதனால நேரமாக எழுந்தாச்சு. காலையிலேயே வந்து நம்ம மாதையன் கோயிலில் வந்து திருக்கல்யாணம் நடக்குது. அதுவும் தைப்பூசத்தன்னைக்கு அம்மா அப்பாவுக்கு திருக்கல்யாணம் நடக்கிறத போய் பார்க்கறதுங்கிறது ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா, அது ரொம்ப சிறப்பு இல்லைங்களா. அதனால முதல் வேலையாக போய் சிவனுக்கும் பார்வதிக்கும் நடக்கிற திருக்கல்யாணத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு இருக்கிறோம். வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் பார்ப்பீங்களா, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு வீட்லேயும் சாமி கும்பிடலாம். போய் அவருக்கு இன்னைக்கு வந்து நம்ம மேச்சேரியில் வந்து சின்ன பழனின்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து தேர் ஓடும் இன்னைக்கு. அந்த தேர் ஓட்டத்தையும் போய் பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? எங்கள் மேச்சேரியில் பயங்கரமான சிறப்பான மேச்சேரிங்க எங்கள் ஊர். எல்லாருக்குமே அவங்க எங்களுக்கு அவங்க எங்கள் ஊர் சிறப்பு தான். எங்களுக்கு என்னென்னா எல்லா கோவிலும் இருக்கும் எங்கள் மேச்சேரியில். சின்ன பழனி இருக்குது, சின்ன திருப்பதி இருக்குது, எப்படிங்க இது மாதிரி மாரியம்மன் கோயில் பெரிய அளவுக்கு பெரிய மாரியம்மன் சின்ன மாரியம்மன் கோவில் இருக்குது. அதே மாதிரி பத்ரகாளியம்மன் ரொம்ப சிறப்பான பத்ரகாளியம்மன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து அதுக்கப்புறம் என்னங்க இருக்குது,
திரௌபதி அம்மன்,
எங்கேயுமே இல்லாத திரௌபதி அம்மன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் ரங்கநாதர் கோவில். நம்ம எப்படி ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் பள்ளி கொண்டிருப்பாரோ அது மாதிரி பள்ளி கொண்ட இதில் வந்து கோலத்தில் ரங்கநாதர் கோவில் இருக்கு. இப்போ நாமக்கல்
பசுபதீஸ்வரர் கோவில் இருக்குது.
அதுவும் 1000 ஆண்டு பழமையான கோவில்னு சொல்லுவாங்க. பசுபதீஸ்வரர் கோவில், ஈஸ்வரர் கோவில், அதுவும் சிறப்பான கோவில் இருக்கு.
அப்புறம் மாதேஸ்வரன் கோயில் இருக்குது.
அப்புறம் மாதையன் கோவில், நம்ம மாடுங்கள்லாம் வச்சிருக்கிற இடத்துல மாதையன் கோவில் சொல்லுவாங்க ஈஸ்வரருக்கு. அந்த மாதையன் கோவிலும் இப்போ இருக்குது.
காமாட்சி அம்மன் இருக்குது.
அதுக்கப்புறம் வீட்டாண்ட வந்து பூச்சி பொட்டுகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காமாட்சி அம்மன் கோவில் சாமி கும்பிடுவோம் நாங்கள். அது வந்து தை மாசத்துலேருந்து 10வது நாள் போய் காமாட்சி அம்மன் கோவிலில் பொங்கல் வச்சு எங்கள் வீட்டுக்கு எங்கள் கண்ணுக்கு பூச்சி பொட்டு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வருவோம்.
ஓங்காளி அம்மன் இருக்குது.
அந்த கோயில் இருக்குது. எங்கள் வீட்டை ஒட்டியே ஓங்காளி அம்மன் கோவில் இருக்குது. இன்னொன்று சிறப்பு மிக்க நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்குது. இப்படி எல்லா தெய்வங்களுமே எங்கள் மேச்சேரியில் நிறைஞ்சிருக்கிறாங்க. அதனால இப்படி கோவில்கள்லாம் நிறைஞ்சிருக்கிற இந்த மேச்சேரியில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. அது மாதிரியே உங்கள் ஊர் பெருமைகளையும் சொல்லுங்க என்கிட்ட, சரிங்களா? இப்போ போய் நம்ம மாதன் கோயிலில் நடக்கிற திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, வாங்க போகலாம்.
நாம வந்து இறைவனை போற்றி வாழ்த்தும் பொழுது மலரால் மட்டும்தான் வாழ்த்தணும், சரிங்களா?
திருக்கல்யாணம் வந்து 8 to 9ன்னு சொல்லி முகூர்த்த டைமுக்கு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக 8:20க்கெலாம் போயிட்டோங்க. அங்கே நாங்கள் போன டைம் கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது தான் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த டைமுக்கெலாம் கரெக்டாக அங்கே போயிட்டோம்.
சாமி சூப்பராக இருக்குது.
கோவிலில் இருக்கிற சாமி வந்து நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வீடியோ எடுத்துகிட்டு இந்த சைடு வந்தாக்கா சரியான கூட்டமாக இருந்துச்சு. அங்கே தான் வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க போல் இருக்குது. ஓ இங்கே தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து வெளியில் வந்து நின்று பார்த்தா அப்போ தான் மந்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்போ சுற்றி இருக்கிற அந்த சாமிங்களை வந்து பார்க்கறதுக்காக அந்த ஐயர் வந்து போயிட்டுருந்தார். எல்லாரும் பின்னாடியே போயிட்டுருந்தாங்க. சரி கரெக்டான டைமுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு இடத்த பிடிச்சி அங்கேயே உக்காந்துக்கிட்டேன். நேராக சாமியை பார்க்குற மாதிரி நிறைய பேர் கூட்டம் வந்திருந்தாங்க. லேடிஸ் எல்லாருமே வந்து அமைதியாக உட்காந்து தான் இருந்தாங்க. யாருமே எந்த ஒரு சத்தமும் போடல. எல்லாரும் அமைதியாக உட்காந்து சாமியை வந்து பார்க்கறதுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. திருக்கல்யாணம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. அப்படியே அலங்காரம் பண்ணி அங்கே அந்த இடத்துல இருக்கிறத பார்க்கும்போது ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பூசாரி வந்து அந்த மஞ்சள் கயிற்றுல வந்து பூ கட்டியிருந்தாங்க. அந்த கயிற்றை எடுத்து எல்லார்கிட்டையும் காட்டினாங்க, சுற்றிலையும் காட்டினாங்க. காட்டிட்டு அந்த மேலத்தாளம் அப்படியே முழங்க அந்த சாமிக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்டினாங்க. அது வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. என்னன்னாக்கா எல்லா லேடிஸும் உட்காந்துட்டு இருந்தாங்க, அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் சாமி கிட்ட நிற்கிறவங்க வந்து இந்த சைடும் சரி இந்த சைடும் சரி ரெண்டு சைடுமே வந்து ஜென்ஸுங்க நின்றுக்கிட்டாங்க. அந்த நின்றுக்கிட்டதுனால எங்களால் அந்த கல்யாணம் நடக்கிறத பார்க்கவே முடியல. ஆனால் ஜனங்க எல்லாருமே உட்காந்து தான் இருந்தாங்க. ஆனால் முன்னாடி இருந்தவங்க மட்டும்தான் அப்படியே மறைச்சி நின்றுக்கிட்டாங்க. அது என்ன பண்ணவும் ஒன்றுமே பண்ண முடியல. யாரையுமே உட்காருங்கன்னு சொல்லவும் முடியல. அப்படியே இங்கிருந்தே க்ளோஸ்அப்பில் தான் நாங்கள் எட்டி எட்டி தான் பார்த்தோம். ஆனால் நான் வீடியோவாவது எடுத்தேன். ஆனால் என்னால் நேரில் பார்க்கவே முடியல சாமிக்கு கல்யாணம் நடக்கிறத. என்னால் மட்டும் இல்லை, நிறைய பேர்த்தினால பார்க்க முடியல. எப்போவும் நாம் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நினச்சி பாருங்கள், சரிங்களா?
எல்லாரும் வந்து பூ தான் தூவுனாங்க, அச்சதை தூவல. நம்ம நார்மலாக கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், மனிதர்களுக்கு மட்டும்தான் அச்சதை தூவணும். சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும் போது பூ தான் தூவணும்னு சொன்னாங்க. அதனால் பூக்களை வந்து தூவி சாமியை வந்து திருக்கல்யாணத்தை முடித்தாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் மாலை மாத்திரம் இல்லைங்களா, அந்த மாலை தான் மாற்றினாங்க. எல்லாமே எங்களுக்கு மேலே இருக்கிற கை மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, சாமிக்கு மாற்றினதெல்லாம் ஒன்று கூட தெரியல. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி கிட்ட போய் பக்கத்தில் போய் சாமியை பார்த்துட்டு பூ எடுத்து போட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம் நாங்கள். நான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஜென்ஸுங்க வந்து அவங்க ஒரு லைன் போய் அவங்க ஒரு ட்ரிப் சாமி கும்பிட்டு வந்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே சாப்பாடு போட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே சாப்பாடு எல்லாருக்குமே போட்டுட்டு இருந்தாங்க. காலையில் ஃபஸ்ட்டு பந்தியில் நானும் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க உட்காந்தோம். என்ன சாப்பாடுனாக்கா சாப்பாடு, பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து அவரைக்குட்டை கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து மெனுவாக வச்சுருந்தாங்க. இது வந்து காலையில் மட்டும்தான் இந்த மெனுங்க. அப்படியே நேரம் ஆக ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கண்டினியூவாக ஒவ்வொரு சமையல் செஞ்சு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நைட்டு வரைக்குமே சாப்பாடு போட்டுகிட்டே இருந்தாங்க. சாப்பாடு உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ விகாஸுக்கு வந்து என்ன காலை டிஃபன்னாக்கா இந்த கவுனி அரிசி பழைய சாதம். ஆனால் ஆக்சுவலாக விகாஸ் என்ன கேட்டானாக்கா, என்ன தம்பி கேட்ட காலை டிஃபன் என்ன கேட்ட?
ம். இன்னைக்கு என்ன நாள்?
தைப்பூசம்,
நான் நாள் இதை கேட்கல, விழாவை.
ஞாயிற்றுக்கிழமை.
ம். எப்பயுமே நான் எங்கள் வீக்லேயே வந்து மாதத்துலேயே சண்டே மட்டும்தான் வந்து ஹாப்பி டே. ஏன்னா நான்வெஜ் எடுப்பாங்க, செய்வாங்க. நான் வந்து எதுவும் சொல்லலை இன்னைக்கு இந்த இதுக்கு. நான் வந்து என்ன, எனக்கு தெரியாது தைப்பூசன்ட்டு. நான் என்ன கேட்டேன்னா, தட்டிக்கிளியும் கறி குழம்பும் கேட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க தைப்பூசங்கன்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி இட்லி சாம்பார் சட்னி வடை அதெல்லாம் ஒரு முருகர் பிறந்த நாள் அன்னைக்கு அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா வீட்டில்?
அதுக்கப்புறம் என்ன கேட்ட? வடை. இன்னைக்கு வந்து முருகருக்கு பிறந்த நாள் கிடையாது.
கல்யாண நாளா?
இன்னைக்கு வந்து சொல்றேன் கேளு, தைப்பூசம் அப்படின்னா முதல்ல அது என்ன நாள்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
சின்ன பசங்க சின்ன பிள்ளைங்களுக்காக தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் எனக்கே தெரியாம இருந்துச்சு, இப்பதான் எனக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதனால தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து முருகர் வந்து சூரனை வந்து சம்ஹாரம் பண்றதுக்காக போனார்ல, அப்ப வந்து பார்வதி தேவி கிட்ட இருந்து வேல் வாங்கிட்டு போன நாள் தான் இந்த நாள், சரிங்களா?
வைகாசி விசாகம் தான் முருகருக்கு பிறந்த நாள். அதனால முருகரோட பிறந்த நாள் எப்ப? வைகாசி விசாகம். சூரனை சம்ஹாரம் பண்ணின நாள் வந்து ஐப்பசி சஷ்டி அப்பதான் வந்து சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணாரு. அதனால வந்து இன்னைக்கு வந்து பார்வதி அம்மா கிட்ட வெற்றியோட வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து மகனுக்கு வேல் கொடுத்த நாள் தான் இன்னைக்கு தைப்பூசம். இப்ப தெரிஞ்சுக்கிச்சா?
ம்.
தெரியாதீங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. அதனால இன்னைக்கு வந்து அம்மா கையால ஏதாவது நீங்க வாங்கினீங்கன்னா உனக்கு ஜெயம் உண்டாகும். ஒரு பேனா கொடுக்கட்டுமா உனக்கு?
அதுக்கு ஏம்மா பழைய சோத்தை கொடுக்குறீங்க?
பழைய இது வந்து தேவாமிர்தண்டா, பழைய சோறு இல்லடா.
ஆமாம் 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 ஆமாம், நான் எதுவுமே சொல்லலாமா?
மரபு திருவிழால என்ன சொன்னாங்க? எங்க அம்மா எனக்கு டெய்லியும் கவுனி அரிசி கஞ்சி தான் கொடுக்குதுங்கண்ணா அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? உங்க அம்மா காலை தொட்டு கும்பிடுக்கன்னு உனக்கு அமிர்தம் கொடுத்துட்டு இருக்காங்க டெய்லியும். அந்த இட்லி பூரி பொங்கல் எல்லாரும் கொடுக்குற மாதிரி கொடுக்காம உனக்கு உங்க அம்மா அமிர்தம் கொடுக்குறாங்க, காலை தொட்டு கும்பிடுன்னு சொன்னாங்களா இல்லையா?
நான் தொட்டு கும்பிட்டேனா இல்லையா? தொட்டு கும்பிட்டேனா இல்லையா சொல்லுங்க.
தொட்டு கும்பிட்ட அப்புறம் என்ன நீ எனக்கு பழைய சொத்து கொடுக்குறமான்னு கேக்குறேன்.
நான் எதுவுமே சொல்ல தாய், விட்டுருங்க தாய்.
அதனால உனக்கும் நான் பெஸ்ட்டாக தான் எதுவுமே செஞ்சுட்டு இருப்பேன். அதனால இன்னைக்கு உனக்கு வந்து கவுனி அரிசி பழைய சாதமும் பாரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துருக்குறேன். மதியத்துக்கு நீ கேட்ட உளுத்த வடை சுட்டு கொடுக்குறேன், சரியா?
நான் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு ஆண்மகன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்ன தெரியுமா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுன்னா என்ன சொன்னா, அவங்க ஏதோ டீ காஃபி தண்ணி கொண்டு வந்தால் கூட தண்ணி சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லணும். சொன்னால் தான் உங்களால் பொழைக்க முடியும். ஒரு மகனாக இருந்த நானே இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா கல்யாணம் பண்ணவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
நீ எங்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிற, கஷ்டம்லாம் படல. நாளைக்கு எப்படி எப்படி வந்து ஓகே சூப்பர் சூப்பர்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு எங்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிற. அப்பா என்ன பண்றாரு?
சாப்பிட்றது நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு.
அது நீ எங்களுக்கு ரெண்டு பேர்த்தையும் கத்துக்கிற, ஃப்ரீயா உனக்கு சொல்லி கொடுக்குறோம், ஓகேவா? பேசாம வந்து டம்ளர் எடுத்து ஊத்தி ஊத்தி கப்ப கப்புன்னு குடி.
ஆ சரிங்க மேடம்,
ஓ,
சூப்பராக இருக்குது மேடம் சாப்பாடு.
அதுக்கு குடிக்காமலே சொல்லக்கூடாது தம்பி, குடிச்சிட்டு சொல்லணும்.
குடிச்சிட்டேன் மேடம், ஒரு லைட்டாக நான் வந்தேன்.
இந்த அப்படி வா. அது தொடச்சிட்டே அந்த ஜன்ன அந்த கதவை காட்டு பார்க்கலாம்.
ம்.
தொடச்சிட்டு ஒரு ஈர துணி போட்டு இங்கத்துல பாரு. இல்லை இல்லை இல்லை, அழுகாதான் இருக்கு. சிலைகள்லாம் செய்யறது பெருசு இல்லைங்க, அதை ஒரு பண்டிகை சமயத்தில் சுத்தப்படுத்தி இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விநாயகருடைய இந்த மாதிரி சிலைகள் சந்தில் வந்து இந்த மாதிரி அழுக்காகுது, ஒரு மாதிரி அந்த பூச்சிக்கூடு மாதிரி வருது, குளவி கூடு மாதிரி வருது.
குழம்பு கூடு மாதிரி
அதைத்தான் பொறுமையாக உட்காந்து அதை க்ளீன் பண்ணி கொடுறா அப்படின்னு தம்பியும் வந்து சுத்தமாக உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அப்படி ஏன் தம்பி டயர்ட் ஆயிட்டியா?
இல்லையே, ஏன்?
சரி சரி, ம் சரி சரி. எங்கள் சாமி ரூமில் ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம் காட்டுறேன். ஆனால் எனக்கு அதுக்கு பேர் தெரியாது, ஆனால் அந்த பொருள் மட்டும் காட்டுறேன் நான். நீ பார்த்துருக்கியா தம்பி?
ம்.
பார்த்துருக்கியா? உனக்கு அது பேர் தெரியுமா?
ம். ம்.
காட்டுறேன்.
This one.
நானே வேலை செய்யறது கஷ்டம், இதில் வேலை வேலை வாங்கிட்டு கேள்வி வேற கேட்குறீங்க.
வேலை வாங்கிட்டு கேள்வி இருக்குண்ணா.
ம்.
இங்கே வேறு பிடிச்சிக்கோ. ம், ஆமாம், இது மாதிரி சத்தம் வரும். இப்போ இது வந்து அலைகளுடைய சத்தம். இது நல்லா இந்த மாதிரி போட்டு இப்படி சாச்சமாக்க இது கை வேலைப்பாடு தான். மூங்கில்குள்ளார வந்து இந்த மாதிரி ஏதோ மணிகளோ ஏதோ முத்தோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க.
ஒன்றும் திறந்து பார்த்துட்டு திருப்பி மூடிடலாம்.
ஒழுங்காக வேலையை பார்த்துட்டு இரு. இந்த வெள்ளம் வச்சுக்காத. நானே கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து அதை பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். உடனே ஒரே நிமிஷத்தில் அதை உடைக்கிறதுக்கு பார்க்குறான், ஐடியா பண்ணுறான்.
கேக்குதா?
ம். இந்த குச்சியில் வந்து நல்லா சுத்தணுமாக்கா ஒரு மாதிரி ஒரு சவுண்டு வித்தியாசமாக சவுண்டு வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆ
வருதா?
வருதுடா.
ஆனால் இவ்வளோ கம்மியாக வந்துருக்கு.
எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க.
ஏன் இந்த புக்கு இது பால் விசில் பண்ண மாதிரி அடிக்குது.
அழகா இருக்கு. ஆனால் அவங்க செஞ்சு காட்டும் போதெல்லாம் அழகா இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி அது சுத்தும் போது நல்லா விசில் வரும். இதில் பாரு, அதில் எவ்வளோ எவ்வளோ கலைகளை வரைஞ்சிருக்காங்க பாருங்க, அழகா வரைஞ்சிருக்காங்கல்ல. ம், இதெல்லாம் வந்து பொக்கிஷங்கள். இதெல்லாம் நீ பத்திரமா வச்சுக்க தம்பி.
ம்.
ஆ
எப்படி வருதுன்னு ஒரு நாள் இதை உடச்சி பார்த்துருவான்.
கொன்னே விடுவோம். ஏண்டா பத்திரமா வச்சுக்கிட்டா உடச்சி பார்க்குறானா? சுத்தமாக பத்திரமா ரெடி. இதெல்லாம் என்னங்கிறத உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக தான் நீ காட்டியிருக்கிறேன்.
இல்லை, எனக்கு கேட்டு வச்சுக்கோங்க.
அதனால சாமி ரூம்ல இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வச்சுக்கோ. அப்புறம் இன்னொன்று குச்சி இருக்கும் பாரு, எடுத்து வந்து காட்டு.
வாங்கண்ணா, குடிங்க, நான் தொடச்சிட்றேன்.
இந்த குச்சி வந்து மந்திர குச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து விரதம் இருந்து தான் இந்த குச்சிங்களை வந்து இது பண்ணுவாங்க, வரைவாங்க. இந்த குச்சியில் பாருங்களேன், டிராயிங் இருக்கும். நிறைய டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க பாருங்க, நிறைய வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து மந்திர குச்சின்னு சொல்லுவாங்க. அதனால இது 3 பேத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு குச்சி வாங்கி வச்சிருக்கேன். விகாஸுக்கு, வர்ஷாக்கு, வினிஷாக்குன்னு சொல்லி 3 பேத்துக்கும் 3 குச்சி வாங்கி வச்சிருக்கேன்.
ஹைட் ஆர்டரில் வாங்கி வச்சுக்கிறீங்களா?
ஹைட் ஆர்டர் இல்லையா? அப்படிலாம் இல்லை, கிடைக்கிறப்ப வாங்கி வச்சிருக்கேன். இந்த குச்சி வந்து நம்ம சாமி ரூம்ல வச்சுக்கலாம். இதை இது எதுக்கோ பயன்படும்னு சொல்லுவாங்க.
இந்த குச்சி வந்து காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாங்க இல்லைங்களா, அந்த சமயத்தில் கையில் தூக்கிட்டு போவாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியும் இது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத.
அப்போ வந்து எந்த ஒரு காட்டு கருப்பும் அண்டாது, பூச்சி பொட்டு பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த குச்சி கொண்டு போனாக்கா.
ஏன்னா அவர் தான் இது வேணும்னு சொல்லி வாங்கினாரு. அதனால அவரை கேட்டால் தெரியும் எதுக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறத.
எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அப்புறம் துடைக்கிறது யார் துடைக்கிறது? வேணாம், உட்காந்து வச்சுக்கிறீங்க.
டேய், அவளுங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒன்றுது மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கும். நீ ஒன்றும் பயந்துக்காத. என்ன வாங்கி வைக்கிற வரைக்கும் தான் நம்மளது 3 ஒன்றா இருக்கும். அப்புறம் இப்போ வினிஷாக்கு ஏதாவது ஒரு சீர் வரும்போது கொடுத்து விட்டுறேன் விடு, பயந்துக்காத. சரியா? இது ரெண்டு தான் உங்ககிட்டே இருக்க போகுது. இது ரெண்டும், அது 3ல மூணையும் பிரிச்சிடுறேன் ஆளுக்கு ஒன்றுனா.
போய்
ஓகே.
வையமே இல்லை எங்களுக்கு.
இது மாதிரி யூனிக்காக கிடைக்கிறது, சாமி ரூமில் வைக்கிறது, இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறது யூனிக்காக இருக்குது அப்படின்னா அதை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் நம்ம.
ஐயோ, சும்மா கிடைக்கல.
ஓகே, சரி, சீக்கிரமாக வேலை நடக்கட்டும்.
ம். இந்த துணி நான் இதாயிடுச்சு.
சீக்கிரம் சீக்கிரம். பூ மாலை எல்லாம் வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம்.
இந்த வேருக்கா?
இங்கே இருக்கிற வேலுக்கும் வை, அங்கே இருக்கிற வேலுக்கும் வை.
இங்க அவ்வளோதான், தண்ணியில் இடம் இல்லைம்மா.
இடம் இல்லையா? சரி பரவாயில்ல, அழகாக இருக்குது. எல்லாமே விக்காசே டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க. செம்ம சூப்பராக பண்ணிட்டாரு. சூப்பர், அழகாக இருக்குல்ல. இன்னைக்கு வந்து 6 விளக்கு ஏற்றலாம், தீபம் ஏற்றணுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து 6 முகம், 6 அகல் விளக்கு இருக்கிற மாதிரி விளக்கு வாங்கியிருக்கேன். காட்டுறேன். இது ஏற்கனவே காட்டியிருப்பேன். இது நம்ம விளக்கு கடையில் தான் வாங்கினேன். இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்களில் இந்த மாதிரி தீபம் ஏற்றலாங்கிறதுக்காக வேண்டிய இந்த விளக்கு வாங்கினேன் நான். அழகாக இருக்குங்களா? நல்லா ஸ்டாண்டு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதுலேயே வந்து வெத்தலை தீபம் ஏற்றணும் அப்படின்னாக்கா இந்த விளக்கு இதுலேயே வந்து வெத்தலை வச்சுக்கலாம் நம்ம. அதெல்லாம் இப்போ தான் புதுசாக வைக்கிறாங்க இந்த வெத்தலை தீபம்லாம். நமக்கு இப்படி தீபம் ஏற்றிக்கலாம் சும்மாவே நம்ம. சூப்பருங்களா? அழகாக தம்பி பையன் வச்சுட்டான். கண்ணி, இந்த சொம்புல எல்லாம் தண்ணி கொண்டு வந்து வையே. எப்போவுமே வந்து சாமி கும்பிடும் போது ஒரு நேரம் சொம்பு தண்ணி வச்சு சாமி கும்பிடணும். இது வந்து நான் எப்போவுமே வந்து குலதெய்வமாக நினச்சி நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி வச்சுக்குவேன். எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாதுங்க. அதனால அப்படி ஃபோட்டோ இல்லாதவங்க இது மாதிரி ஒரு சொம்புல தண்ணி கொண்டு வந்து வச்சு இந்த சொம்புல இருக்கிற தண்ணியை வந்து நம்ம குலதெய்வமாக நினச்சி இந்த சொம்புக்கு வந்து நம்ம தண்ணியோடு இருக்கிற சொம்புல வந்து பக்கத்தில் விளக்கேற்றி நம்ம குலதெய்வமாக நம்ம நினச்சிக்கலாம். நம்ம தம்பி பையனே எல்லாம் அழகாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறானே.
ம்.
ஆ பரவாயில்லடா. இன்னும் பூவெலாம் வர கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இன்னும் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏ அது வந்து சேஞ்சிங் ரோஸ்டா. காட்டு கையில் காட்ட. காலையில் ஒயிட்டாக இருக்கும், அப்புறம் லைட்டு பிங்க் ஆயிருச்சு, சாயந்தரம்லாம் நல்லா பிங்க் ஆயிரும். Changing rose super. சரி, நான் சமையல்லாம் என்னென்ன வேலை பண்ணியிருக்கிறேன்னு காட்டுறேன். ஓகே, இது நம்மளுடைய ரோஜா பூ, டபுள் கலர் ரோஸு.
ம்.
பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல. இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளையாருக்கு வாங்கிட்டு வந்த பிள்ளையாருக்கு நம்மெல்லாம் அழகுபடுத்திடலாம். அவருக்கும் இன்னைக்கு வந்து உருளியில் பூ போட்டுடலாம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு அழகுபடுத்திடலாம். சூப்பர். விகாஸ் வந்து ஏண்டா இன்னைக்கு முருகர் தான் மெயினுங்கிறதுனால தேர்ல வந்து முருகரை உட்கார வச்சிட்டியா?
ம். ம். ஆ.
இல்லை இல்லை, நான் எனக்கு தெரியல. நானே அதில் வந்து பெருமாள் தான் இருப்பாரு நினைச்சேன், ராமர் தான் இருப்பாரு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா முருகர் வச்சிருக்காரு. சூப்பர். சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரசாதம் பாயாசம் தான் பிரசாதமாக வச்சுருக்கேன். அதையும் கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுறலாம். சூப்பர். இன்னைக்கு தான் வந்து பிள்ளையார் வந்து அழகா இன்னைக்கு வந்து பொட்டு வச்சு குங்குமம் வச்சு இன்னைக்கு அழகா இருக்கிறாரு. நடுக்காண்டு இன்னொரு ரோஜா பூவை.
இங்க.
இந்த இங்கே ஒரு ரோஸ் இருக்கு பாரு. நடுகாண்டை மட்டும் ரெட்டாக வச்சிரு, பிங்காக வச்சிரு, சுற்றியும் எல்லோவாக வச்சிரு. குங்குமம் வச்சதுக்கப்புறம் தான்டா அழகாக்குறாரு விநாயகர்.
ம்.
நடுகாண்டவை ஃபைனல் டச்சிங். உண்மையாலுமேங்க இன்னைக்கு வந்து விகாஸ் தம்பி எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுவும் சாமி ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காரு. பொண்ணுங்க இருந்தால் எனக்கு நிச்சயமாக அவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. அவங்க நிச்சயமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் விகாஸ் தம்பி இவ்வளோ பண்ணுவான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் செய்யறதெல்லாம் அவ்வளோ உன்னிப்பாக பார்த்துருக்கான் பாருங்களேன். நான் செஞ்சதை அப்படியே பண்ணியிருக்கிறான். அதனால் பசங்க பண்ணுறாங்க பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம செய்கிறத அவங்க வந்து உள்வாங்கிக்குவாங்க எப்பவுமே. அதனால தான் எங்கள் அம்மா இப்படி செய்வாங்க, எங்கள் அம்மா அப்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம வீட்டுக்காரெல்லாம் சொல்லும் போது நம்ம என்னமோ பெருமைக்கு எங்கள் அம்மாவை சொல்கிறாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் அவங்க எவ்வளோ உள்வாங்கியிருக்காங்க பாருங்களேன். இன்னைக்கு என் பையன் செய்யும் போது எனக்கு அது தெரியுது. எனக்கு
சும்மா என்ன தண்டசுரம் தண்டசுரம்னு திட்டுறீங்கல்ல?
என்னைக்கு கூட உன்னை அப்படி சொல்லியிருக்கிறேன், ஏன்டா அப்படிலாம் சொல்கிற? பாரு எங்கெங்கெல்லாம் பொட்டு வைக்கிறான் வா.
ஒட்ட வச்சேன், இது மறந்துட்டேன்.
ஆ
அந்த இது குங்குமம்.
சரி ஓகே, இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. பாயாசம் மட்டும் எடுத்து வச்சோமா இப்போ சாமிக்கு விளக்கேற்றிடலாம். தேங்காய் பழ தட்டு வச்சு சாமிக்கு இன்னைக்கு விகாசுக்கும் முருகருக்கும் பிடிச்ச பாயாசம் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்.
சூப்பராக சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா சாமி கும்பிடும்போது வீடியோ எடுத்தோமா மனசு ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் வீடியோ எடுக்கல. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுத்திருக்கோம். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதிரி விளக்கு வச்சு சாமி கும்பிட்டது. நீங்களும் இதே மாதிரியே சிறப்பாக கும்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி கும்பிடாதீங்க, அடுத்த வருஷமாவது இது மாதிரி வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. ஓகே, இப்போ போய் சாப்பிடலாமா? ரொம்ப பசிக்குதுன்னு உனக்கு?
ம். ம். வெறும் பழைய சொத்தை காலைல கொடுத்து
குடிச்சிட்டு சரி வாங்க.
இவ்வளோ வேலை வேலை வாங்கியிருக்காங்க.
சரி, அழகா இருக்கு.
ஆனால் எல்லாம் கடவுளுக்கு தானே.
அழகா இருக்காரு.
ம்.
சரி வாங்க போய் சாமி கும்பிடலாம். சாப்பிடலாம். சாமி கும்பிடு.
சாமி பசிக்குது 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 பசிக்குது. அதுக்குள்ள மொத ஆளா வந்து உக்காந்துக்கிட்டாருமா.
கடை இந்த வடை சுற்று போட்டுக்க பாரு. சாப்பாடு கொஞ்சம் போட்டுமா? இந்த ரேடியோ வந்து கிஃப்ட் வந்தாலும் வந்துச்சுங்க. தூங்கும் போதும் இந்த ரேடியோ பாடுது, சாப்பிடும் போதும் இந்த ரேடியோ பாடுது, சாமி கும்பிடும் போதும் இந்த ரேடியோ பாடுது, எல்லா நேரத்துலையும் இந்த ரேடியோ பாடுது. இது வந்து இது வந்துட போகுது, காப்பி ரைட்ஸ் வந்துட போகுது. ஆனால் இது நல்லா யூஸாக இருக்குது. ஜானகி பாட்டு வேணாலும் ஜானகி பாட்டு பாடுது, எஸ்பிபி பாட்டு வேணாலும் பாடுது. இப்போ முருகர் பாட்டு கேட்டோம், முருகர் பாட்டு பாடுது. எல்லா பாட்டும் இங்கே பாடுது, எல்லா நேரத்துலையும் பாடிட்டு இருக்குது. ஏங்க?
ம் ம்
ஆமா. அதனால ஆனால் விகாசை விட்டு நகர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரரும் இதை எடுத்துட்டு மேலே போயிடலாம்னு நினைக்கிறாரு, தூக்கிட்டு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறான்.
ம்
அதனால் இப்போ இது டைனிங் டேபிள் இப்போ பாடிட்டு இருக்குது சாப்பிடும் போது.
ஆமாம்.
லஞ்சுக்கு வடை சுட்டாச்சு. வடை பாயாசத்தோட கேட்டான் இல்லைங்களா காலையிலேயே, அதனால வடையும் சுட்டு வச்சுட்டேன். அவனு இப்போ சாப்பிட்டுக்கிறாரு. பொங்க சாதங்கிறதுனால ஊட்டிவிட சொல்லியிருக்கிறான். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் போய் அவனுக்கு பொங்க சாதத்தை ஊட்டி விடணும். ஓகே.
4 நாளைக்கு முன்னாடி ஒரு இது பார்த்தேன், ஷார்ட்ஸு.
ஆ ஆ
அதுக்கு வந்து
ஆ
அந்த மாமியா மருமக மாமியா வீட்டுக்காரன், இது நீயா நானால ஏதோ இது பெட்டி.
ஆ ஆ ஆ
அதில் இந்த வயசுலேயும் இன்னும் என்னை ஊட்டி விட்டா தாங்க சாப்பிட்டு போகிறேங்கிறாரு, இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறான்.
ஆ இல்லைன்னா வேணானே. ஆ ம்
அவன் 35-40 வயசுக்கு தலையெல்லாம் சொட்டா ஆள் பெரிய ஆளாகிறான்.
ம் ம்
ஏம்மா இந்த வயசுலையும் இப்படி அம்மா அப்படின்னா என்ன பண்ணுறது, பையன் 4 வயசு சேர்த்து சாப்பிட்றான்னு ஊட்டி விட்டே பழகிட்டேன் அப்படிங்கிறான்.
ஆ ஆ
அவன் பொண்டாட்டி ஆள் வரலும் அவன் தாண்டா வாங்க வாங்க வாங்குறான்.
அது ஆ
நீ உன் பையனுக்கு ஊட்டிகிட்டே இரு, அவன் வந்து உன்னையும் சேர்த்து குப்பை போகிறான்.
ஆ என்ன சொல்றீங்களா?
ஆமாம், நல்லா பையன் பிழைத்து வளர்த்தி வச்சுக்கிறா பாரு நாதேர்னு ஒன்று சொத்து குப்பை போகிறான் போட்டு.
ம். அப்படியே தம்பி?
அப்படிலாம் இல்லைம்மா.
அப்படிலாம் இல்லை, என் பையன் வந்து எல்லா டைம்லையும் சாப்பிட்டுக்குவான்.
ம்
ஏதாவது ஒரு டைம் தான் ஆசை அதிகம் ஆகிட்டா தான் அப்படி வந்து என்ன ஊட்ட சொல்லுவான். ஏக்கன்னு
அப்படியே வந்து அவங்க கிட்ட வந்து ஊட்டி வைக்கிறேன் வாங்கிட்டாங்க.
இல்லை இல்லை, அப்படின்னா அவன் வீட்டுக்காரையும் சேர்த்தி விட்டுட்டு சொல்லுவான்.
அப்படி ஊட்டு இல்லை அப்படின்னா அவன் வந்து எங்கிட்டே வந்து ஊட்டிக்கிறமா அப்படிங்கிறான். நீயே ஊட்டிடுமான்னு சொல்லி எங்கிட்டே வந்து சாப்பிட்டுக்கிறானா.
ம்
சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு பொறாம உங்கள் அம்மா ஊட்டி விடுறதுக்கு இல்லையேன்னு, அதனால தான் நீங்கள் வந்து எங்களை சொல்கிறீங்க.
ஐயா
கூப்பிட்டுமா கண்ணம்மாவா? சரிங்களா?
பேச்சே வராது. அம்மா இது இவ்வளோ கூட்டம் வருது.
டேய், நீ தைப்பூசம் இல்லையா, அதனால தான் கூட்டம் வருது. அங்கே இருக்கிற மலை மேலே இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
வண்டி ஏறுதா மேலே வழி
வழிதான் இந்த சைடு தான், இதுதான்
வண்டி விட்றாங்கன்னு இல்லையா?
விடுவாங்க.
வண்டிங்கெல்லாம் கீழே நிற்கிதே இவ்வளோ பேரும்.
இதுதான் சின்ன பழனி.
ரோடே போட்டாங்க. அப்பெல்லாம் நாங்கள் போகும்போது ரோடு கிடையாது, நடந்து தான் போகணும். படிக்கட்டு தான். ஒரு 50 படிக்கட்டு இருக்குமாங்க மேலே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரு இங்கே சின்ன பழனி கூட்டிகிட்டு வருவார். அங்கே படிக்கட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் நியாயம் பேசிட்டு, 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி வருவோம் ஒட்டுக்கா. உட்காந்து நியாயம் பேசிட்டு சாமி கும்பிட்டுட்டு போவோம். ஒரே ஆளுங்க கூட இருக்க மாட்டாங்க. அந்த இவர் மட்டும் பூஜை பண்ணுறவர் மட்டும்தான் இருப்பார். அப்படியே அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மலை மேலே போய் நின்று சாமி கும்பிட்டு வர்றதுங்கிறது. இப்பெல்லாம் எந்த கோயில எந்த இடத்துல கோயில் இருந்தாலும் ஜே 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 ஜேன்னு ஜனங்க இருக்காங்க. என்னடா நேத்து குத்துல ஏறுதே. கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப ஒன்றும் கூட்டமாக தெரியல. போய் முதல்ல விளக்கேத்திடலாம்.
ம்.
எல்லாருமே வந்து இந்த வெத்தலை இருக்கு இல்லைங்களா, அது வச்சு அதில் வந்து தீபம் ஏற்றிருந்தாங்க. ஆனால் நான் அப்படிலாம் ஏற்றலை. ஒரு 7 தீபம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். 6 தீபம் வந்து முருகருக்கும், எனக்காக ஒரு தீபம் அப்படிங்கிற கணக்கில் 7 தீபம் எடுத்துகிட்டு போய் விளக்கு ஏற்றினேன். ஆனால் விளக்கு ஏற்றவே முடியலைங்க, பயங்கர காற்றாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் எங்கள் விகாஸ் வந்து, நீ விடுமா நானே விளக்கு ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து 7 தீபத்தையும் அவனே விளக்கு ஏற்றிட்டான். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே தேர் ஓட்டுவாங்க. ஆனால் இப்போ வந்து கோபுரம் கட்டுறதுக்காக சிலையை வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க. அதனால் இந்த ட்ரிப்பு வந்து தேர் ஓடலைங்க. நான் தேர் ஓடுன்னு நினச்சிட்டு தான் ஆசையாக போயிருந்தேன். ஆனால் தேர் ஓட்டம் இன்றைக்கி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தக்காளி சாதம் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆளுக்கு ஒரு கப்பு வாங்கிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டோம். முன்னாடியே வந்து சிலை அங்கே உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற சிலையை வந்து பூஜைலாம் பண்ணி எடுத்து கொண்டு வந்து வெளியில் வச்சுட்டாங்க. அங்கே வெளியில் இருக்கிற சிலைக்கு தான் வந்து எல்லாரும் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டோம் நாங்கள். அந்த சிலை தான் இப்போ நம்ம பார்க்கறது. உள்ளே வந்து கோபுரம் கட்டுறதுனால அங்கே சும்மா வெறும் சிலை தான் வச்சுருந்தாங்க. அங்கே எப்போ ரெகுலராக இருக்கிற சாமி வந்து அங்கே வைக்கல, வெளியில தான் வச்சுருந்தாங்க. அதனால் எல்லாருமே இங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கேயே விளக்கு ஏற்றிட்டோம் நாங்கள். இந்த மலையிலிருந்து கொஞ்சம் தூரம் மேலே ஏறினமாக்கா பெருமாள் கோயில் ஒன்று இருக்குதுங்க. அங்கே நம்ம நடந்து தான் மேலே ஏறணும். அங்கெல்லாம் நாங்கள் நடந்து போகல, இருட்டிருச்சு இல்லைங்களா, அதனால் அங்கெல்லாம் நடந்து போகல நாங்கள்.
அது
பிரசாதம் சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போ இந்த இடத்துல தான் கோபுரம் கட்ட போகிறாங்க.
இல்லை, இங்கே கட்டுவாங்க.
இந்த இடத்துல
ம்.
அவ்வளோதாங்க. தைப்பூசத்தன்னைக்கு நான் எந்தெந்த கோயிலுக்கு போனேன், எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிறதான் ஒரு வீடியோவாக எடுத்திருந்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.